படத்தோட பூஜையில பேசும்போது வந்து நான் வேற அப்பா வேற அப்படின்னு தான் பேசியிருந்தீங்க. ஆனா இன்னைக்கு டீசர் லான்ச்சுக்கு அப்பா இல்ல, அப்பா தான் சீஃப் கெஸ்டா வந்திருக்காரு. ஸோ அதை பத்தி
இல்ல இல்ல அது ஏன் சீஃப் கெஸ்டா வந்திருக்காருன்னா, I wanted to give Father's டேக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு ஆசையா இருந்துச்சு. அதனால வந்துட்டு ஐ கால்டும் வந்து பாருங்க உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எல்லாரும் பாக்குறாங்க என் வீட்டில். என் வீட்டில் அப்பா மட்டும் வரல, அம்மா பாப்பா தங்கச்சி எல்லாருமே வந்திருக்காங்க. I was I wanted to give a surprise, அதனால அதை கொடுத்துருக்கேன். மற்றபடி எதுவும் இல்லை. அதுவும் அன்னைக்கு சொன்னது வந்துட்டு கேமரா முன்னாடி பேச போறோம்னா இல்லை, நான் பயங்கர நர்வஸான ஆள். அதனால கேமரா முன்னாடி பேசும்போது இது it went serious. நான் சீரியஸாக பேசணும்னு, நான் ரொம்ப ஜாலியான ஆள், அதனால ரொம்ப சீரியஸாக பேசணும்லாம் எண்ணமே கிடையாது. ஸோ அவ்வளோதான்.
ஸோ இல்ல அதுக்கப்புறமா அது நிறைய ட்ரால் ஆனிச்சு. நீங்க பாத்தீங்களா இல்லையான்னு தெரியல.
ஆ அதெல்லாம் பார்த்தேன்.
நான் வேற அப்பா வேற அப்படின்ற அந்த விஷயம் வந்து நிறைய ட்ரால் ஆனிச்சு.
ஏங்க
ஏன்னா ஒரு ஒரு ஐடென்டிட்டி ஃபர்ஸ்ட் கொடுக்கும்போது நடிகர் விஜய் சேதுபதியின் மகன் சூர்யா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ஆமாம், அது நிறைய பெரிய பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் நடக்குது, நம்மலாம் ஒன்றுமே இல்லை.
ஸோ
ஸோ அதனால நம்மளுக்கு வர்றது அது சகஜம்தான்.
சரி, சேர்ந்து எப்ப நடிக்க போறீங்க ரெண்டு பேரும்? அது வாய்ப்பு இருக்கா?
அது நான் அப்பாவுமா, அது நடந்தால் நடக்கட்டும்.
ஆமா
தம்பி, இப்போ உங்க பேரு சூர்யா, ஏற்கனவே ஒரு சூர்யா இருக்காரு. இந்த குழப்பத்தை எப்படி நீங்க தீர்ப்பீங்க?
சார் அவர் பெரியவர் சார்.
அது பெரியவர் சிறியவர், டைட்டில் வந்து சூர்யா தானே. இப்ப சூர்யா வழங்கணும்னு நடிக்கணும்னு வச்சிருக்கேன். தட்டினா பட்டம் தட்டினா சூர்யா உங்க பேர் வரும், அவர் பேர் வரும். ஏன் இந்த குழப்பம்? நீங்க விஜய் சேது சூர்யா விஜய் சேது வச்சிருக்கலாம். இல்ல இல்ல கேக்குறேன்,
அப்படிலாம் இல்லை சார், சூர்யான்னு பேர் வைக்கணும்னு ஆசை, அந்த பேரை வச்சாச்சு.
இந்த குழப்பத்தை எப்படி தவிர்ப்பீங்க? ஏன்னா நாளைக்கு நீங்க பெரிய ஸ்டார் ஆயிருவீங்க.
இப்போ நீங்க வெளியே போனா என்ன சொல்லுவீங்க?
ஸ்ட்ரைட்டா பார்த்து
சூர்யா விஜய் சேதுபதியின் மகன் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்ல போறீங்க.
ஆஹ் அங்க ஆமா, இப்ப நான் சூர்யான்னு பேசினா அவரான்னு தானே கேட்பாங்க, அதுக்காக கேட்கறேன்.
இல்ல
சார், முதல் படமே ஆக்ஷன் நடிச்சது எப்படி இருக்கு? நல்ல ஃபைட்லாம் ரொம்ப இதா இருக்கு.
ஆஹ் நிறைய பேருக்கு ஆனா ஃபைட்டர்ஸ் உண்மையாலே அவங்க நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. அவங்களோட எஃபர்ட் இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறேன். Because நம்ம பண்றதோ அதெல்லாம் ரொம்ப சாதாரண விஷயம். ஏன்னா நம்ம கிட்ட இந்த அடி வாங்கி அதை ஃபால் பண்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. It is ரொம்ப சந்தோஷமா பண்ணதுல யாருக்கும் நல்ல வேளை எதுவும் பெரிய அடிபடலை, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆனா டீசர் பெரிய ஆர்டிஸ்ட் படம் மாதிரி இருக்குமா, சூப்பரா இருக்கு.
தம்பி
இல்ல after the first day of shooting அப்புறம் டீசருக்கு அப்புறம் சார் என்ன சொன்னாரு?
அண்ணா,
அப்பா ஒரு ஒரு அப்பாவா இல்லாம ஒரு நடிகரை சக நடிகரா என்ன சொன்னாரு?
இன்னும் அடுத்தது இன்னும் ஆடியோ லான்ச் இருக்குப்பா, இன்னும் நிறைய இருக்கு. ஜஸ்ட் டீசர் தான் எல்லாம்.
என்னடா எப்படி போச்சுன்னு கேட்டாரு.
இப்போவே கேட்டீங்கன்னா
பா நல்லா போச்சுப்பா அப்படின்னு, அவ்வளவுதான்.
எல்லாம் இப்போவே போதும் போதும் போதுமா.
அப்படியே வழி விட்டு.